அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது தமிழ் தந்த அகத்திய முனிவரின் வரலாறு, சிறப்புகள் மற்றும் மகிமைகள் பற்றி இக்காணொளியில் அறிந்து கொள்வோம். எனவே இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள் காணொளிக்குள். தமிழ் தந்த அகத்தியர். தமிழ் உலகில் நன்கு அறிமுகமான பெயர் அகத்தியர். இவர் பொதிகையில் தவம் செய்ததால் பொதிகை முனி என்றும், கும்பத்தில் பாய்ந்ததால் கும்பமுனி என்றும், அகத்தினுள்ளே ஈசனை கண்டதால் அகத்தியர் என்றும் அழைக்கப்படுகிறார். இவரை பற்றி தமிழிலும் வடமொழியிலும் புராண கதைகள் பல உள்ளன. இவர் பேராற்றல் கொண்ட முனிவராகவும் இலக்கியம், இலக்கணம், இசை, கூத்து, மருத்துவம், ஜோதிடம், உளவியல் முதலான பல்கலை வல்லுநராகவும் கருதப்படுகின்றார். இவருடைய பெயரால் பல மருத்துவ நூல்களும் ஜோதிட சாஸ்திரங்களும் உள்ளன. இவர் முருகக் கடவுளின் ஆணைப்படி முத்தமிழுக்கு இலக்கணமாக இயற்றியது அகத்தியம் என்பர். இதனை பேர் அகத்தியம் என்றும் கூறுவர். இதில் பனிரெண்டாயிரம் சூத்திரங்கள் இருந்தன என்பர். சித்த மருத்துவ முறைகளை வழங்கிய முனிவர் என்றும் அகத்திய முனிவர் குறிப்பிடப்படுகிறார். வடக்கே இமயமலையும் தெற்கே பொதிகை மலையும் இவருக்கு ஒன்றே. தமிழும் மருத்துவமும் ஜோதிடமும் இறை பக்தியும் இவரிடமிருந்து மணம் பரப்பின. பதினெண் சித்தர்களில் மிக பிரபலமானவர் என்றால் அது அகத்தியர்தான். தெய்வங்களுடனும் மன்னர்களுடனும் தொடர்புபடுத்தி அறியப்படும் சித்தர் இவர். சித்த வைத்தியத்தின் பிதாமகர்களில் இவர் முதன்மையானவர். தமிழகத்தில் உலா வந்த மாபெரும் சித்தரான இவர் பழந்தமிழ் பாடல்களிலும் சரி, தேவாரம் முதலான பக்தி இலக்கியங்களிலும் வேதங்களிலும் சரி இவரை பற்றிய பல குறிப்புகள் காண கிடைக்கின்றன. வேத காலத்து சப்த ரிஷிகளில் ஒருவராக போற்றப்படும் அகத்தியர் குறித்து எண்ணற்ற செவிவழி கதைகளும் கூறப்படுகின்றன. இல்லறத்தில் துறவரத்தை கடைபிடித்தவர் அகத்தியர். இவர் எழுதிய சமரச ஞானம் என்ற நூலில் உடம்பில் உள்ள முக்கிய நரம்பு முடிச்சுகள் பற்றி மிக தெளிவாக விளக்கியுள்ளார். அகத்தியரின் தோற்றம் பற்றி பலவிதமாக கூறப்படுகின்றன. அகத்தியர் தோன்றிய வரலாறு. தேவலோகத்தில் தேவர்கள் அனைவரும் இந்திரனின் முன்னால் போய் நின்றனர். தேவாதி தேவா, உலகில் அநியாயம் பெருத்துவிட்டது. அரக்கர்களின் அட்டகாசத்தால் எவ்வுலகிலும் பக்தர்களால் யாகம், பூஜை, புனஸ்காரங்கள் செய்ய முடியவில்லை. எங்களுடைய அவிர்ப்பாகம் கிடைக்காததால் நாங்கள் படும் வேதனைக்கு எல்லை இல்லை. எங்கள் சக்தி குறைந்து அசுர சக்தி வேகமாக தலை தூக்குகிறது. நல்லவர்கள் நிம்மதியின்றி உள்ளனர். கெட்டவர்களோ அந்த ராட்சசர்களுடன் கைகோர்த்து சுகபோக வாழ்வு நடத்துகின்றனர். கெட்டவர்களின் தரம் உயர்ந்தால் நல்லவர்களும் நம்மீதான நம்பிக்கையை இழந்தல்லவா விடுவார்கள். தேவர் தலைவனே, தாங்கள்தான் எங்களை காத்தருள வேண்டும் என்றனர். இந்திரன் தேவர்களின் குறையை கருணையுடன் கேட்டான். தேவர்களே, கலங்க வேண்டாம். தேவராயினும் மனிதராயினும் சிறு பூச்சி புழுவாயினும் அவரவர் செய்த பாவ புண்ணியங்களுக்கேற்ப பலன்களை அனுபவித்தே தீர வேண்டும். எனினும் இது கண்டு நீங்கள் அஞ்ச தேவையில்லை. அசுரர்களில் உயர்ந்தவனான தாரகன் தவவலிமை மிக்கவன். கடலுக்குள் மறைந்து வாழும் சக்தி படைத்தவன். பிரம்மாவின் அருளால் சாகாவரம் பெற்றவன். ஒரு கும்பத்தின் அளவே உருவமுடைய ஒருவரே அவனை கொல்ல முடியும். ஆனால் அவன் குறிப்பிட்டுள்ள அளவு உயரம் உள்ளவர் எவரும் பூவுலகில் இல்லை.
பிரம்மனால் கூட அப்படிப்பட்டவரை படைக்க முடியாது. இருப்பினும் பிறந்தவர் மாள்வது உறுதி. நீங்கள் அமைதி காக்க வேண்டும். நான் அவர்களை கடலுக்குள் வசிக்க இயலாத அளவுக்குரிய ஏற்பாடுகளை செய்து வருகிறேன். பின்னர் அவர்களது தொந்தரவு குறையும் என்றான் இந்திரன். தேவர்கள் அரைகுறை மனதுடன் தங்கள் இருப்பிடங்களுக்கு திரும்பினர். இந்திரன் ஆழ்ந்து யோசித்தான். கடலை வற்றச் செய்வது என்பது எப்படி ஆகக்கூடிய காரியம்? என்ன செய்வது என குழம்பி போயிருந்த வேளையில் அதுவே சரி என ஒரு திட்டத்தை வகுத்து கொண்டான். அக்னி தேவனை தன் சபைக்கு வரச் செய்தான். அக்னி, நீ உடனே பூலோகத்துக்குச் செல். கடலுக்குள் அரக்கர்கள் ஒளிந்து கிடந்து நம் இனத்தாரை துன்புறுத்துகின்றனர். நீ கடலே வற்றும்படியாக வெப்பத்தை உமிழ். கடல் காய்ந்து போனதும் அரக்கர்கள் நம்மை துன்புறுத்திவிட்டு ஓடி ஒளிய இடம் இல்லாமல் தவிப்பர். இதை பயன்படுத்தி அவர்களை கொல்ல ஏற்பாடு செய்வோம் என்றான். அக்னி சிரித்தான். இந்திரரே, தங்கள் யோசனை எனக்கு நகைப்பை வரவழைக்கிறது. அரக்கர்களை அழிப்பதே தேவர்களையும் பூலோக மக்களையும் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான். உலகில் கடல் இல்லை என்றால் மழை எப்படி பொழியும்? மழை இல்லை என்றால் ஆறுகள் எப்படி ஓடும்? ஆறுகள் இல்லை என்றால் நமக்கு அவிர்பாகம் தரும் யாகங்களை நடத்த தீர்த்தம் கூட இல்லாமல் போய்விடுமே. நீர் வாயுவை அழைத்து பேசும். ஒருவேளை வறண்ட காற்றால் அவன் கடலை வற்றச் செய்யக்கூடும் என்றான். இந்திரனுக்கு பயங்கர கோபம் வந்துவிட்டது. ஏ அக்னி, நான் இட்ட வேலையை செய்யும் வேலைக்காரன் நீ. தலைவனாகிய என்னையே நீ எதிர்த்து பேசுகிறாயா? இந்த யோசனையெல்லாம் இல்லாமலா நான் உன்னை கடலை வற்றச் செய்யும்படி பணிப்பேன்? சொன்னதை செய் என்றான். அக்னியோ ஒரேடியாக மறுத்துவிட்டான். தாங்கள் என் எஜமானர்தான். எஜமானர் என்பதற்காக அந்த எஜமானர் உள்ளிட்ட அத்தனை பேரையும் அழிக்கும் பாவத்தை நான் செய்ய மாட்டேன் என சொல்லிவிட்டு கை கட்டி நின்றான். அடுத்து வாயு வரவழைக்கப்பட்டான். அவனிடமும் இந்திரன் கடல் சமாச்சாரம் பற்றி கூற வாயுவும் அக்னி சொன்ன அதே பதிலையே சொன்னான். அக்னியும் வாயுவும் சொல்வதில் ஏதோ நியாயமிருக்குமோ என்னும் அளவுக்கு இந்திரனும் சிந்திக்க ஆரம்பித்து விட்டான். அத்திட்டத்தை கைவிட்டு விட்டு அவர்களை அனுப்பிவிட்டான். ஆனால் சில நாட்களில் அரக்கர்களின் அட்டகாசம் அதிகரித்து யாகங்கள் முழுமையாக நின்று போயின. யாக குண்டங்களில் அசுரர்கள் மாமிசத்தையும் இரத்த மழையையும் பொழிந்து தீட்டை உண்டாக்கினர். எந்த யாகமும் நடைபெறாமல் தேவர்கள் மெலிந்து போயினர். இப்போது இந்திரனின் கோபம் அக்னி மற்றும் வாயுவின் மீதே திரும்பியது. மீண்டும் அவர்களை வரவழைத்து, ஏ அக்னி, ஏ வாயு, நான் சொன்னதை நீங்கள் செய்யாமல் போனதால் அரக்கர்கள் தங்கள் அட்டகாசத்தை முடித்துவிட்டு கடலுக்குள் போய் ஒளிந்து கொள்கின்றனர். கடலுக்குள் மறைந்திருப்பவர்களை யாரால் கண்டுபிடிக்க இயலும்? அவர்களை கொல்வதென்பது எப்படி சாத்தியம்? என் சொல்லை கேளாததால் ஏற்பட்ட துன்பத்தின் பலனை அனுபவிக்கும் வகையில் நீங்கள் பூலோகத்தில் பிறந்து மனிதர்கள் படும் வேதனையை அனுபவிக்க வேண்டும் என சாபமிட்டான். அக்னியும் வாயுவும் பூலோகத்தில் பிறந்தனர். அக்னி மித்ரா என்ற பெயரிலும் வாயு வருணர் என்ற பெயரிலும் வாழ்ந்தனர். இச்சமயம் தேவலோக மங்கையான ஊர்வசி தான் செய்த தவறால் இந்திரனின் சாபம் பெற்று பூலோகம் வந்தாள். அவள் ஒரு நீர்நிலையில் நீராடி கொண்டிருந்த போது அவளை மித்ராவும் வருணனும் பார்த்தனர். அப்படி ஒரு பேரழகியை அவர்கள் கண்டதே இல்லை. அப்போது அவர்களிடமிருந்து வீரியம் வெளிப்பட்டது.
மித்திரர் தன் கையில் இருந்த கும்பத்தில் வீரியத்தை இட்டார். வருணரோ அதை தண்ணீரில் இட்டார். கும்பத்தில் இருந்த வீரியம் வளர்ந்து ஒரு குழந்தையாக மாறியது. அது சில நாட்களில் கும்பத்தில் இருந்து வெளிப்பட்டு உயிர் பெற்று நடமாடியது. அந்த உருவம் கமண்டலம் ஜடாமுடியுடன் தோற்றமளித்தது. குடத்தில் இருந்து பிறந்ததால் அந்த குள்ள முனிவருக்கு கும்பமுனிவர் என்றும் குடமுனிவர் என்றும் தேவர்கள் அழைக்கலாயினர். அரக்கர்களை கொல்ல கும்ப அளவே உயரமுள்ள ஒரு முனிவர் பிறந்து விட்டதில் அவர்களுக்கு பெரும் மகிழ்ச்சி. இது ஒருபுறம் இருக்க, வாயு பகவான் தண்ணீரில் இட்ட வீரியத்தில் இருந்து வசிஷ்டர் பிறந்தார். இவர் அயோத்தியை நோக்கி போய்விட்டார். பிற்காலத்தில் இவர் மகாவிஷ்ணுவின் அவதாரமான ராமருடன் சேவை செய்ய வேண்டியிருந்ததை கருத்தில் கொண்டு அங்கு சென்று விட்டார். கும்பமுனி உருவத்தில்தான் குள்ளம். ஆனால் அவரது சக்தியோ எல்லை மீறியதாக இருந்தது. அக்னியில் இருந்து பிறந்தவர் என்பதால் இவர் உடலில் வெப்பம் தகித்தது. தன் வெப்பத்தை தணிக்க தண்ணீரின் மீதே படுத்திருப்பார். அவரிடம் தேவர்கள் தங்கள் குறையை வெளியிட்டனர். சுவாமி, தாங்களால் மட்டுமே அரக்கர்களை அழித்து எங்களை காக்க முடியும் என்றனர். அகத்தியர் அவர்களுக்கு அருள் செய்வதாக வாக்களித்தார். தேவர்களை காக்கும் தனது கடமை தடங்கலின்றி நிறைவேற தனக்கு வசதியான தண்ணீரிலேயே தவத்தை துவங்கினார். பனிரெண்டு ஆண்டுகள் தொடர்ந்து தண்ணீரில் படுத்தபடியே இறைவனை தியானித்தார். இறைவன் அருளும் கிடைத்தது. அரக்கர்களை சம்ஹாரம் செய்ய அவர்கள் மறைந்திருந்த கடலை நோக்கிச் சென்றார். தங்களை குள்ள முனிவர் ஒருவர் கொல்ல வந்துள்ளார் என்பதை அறிந்த அரக்கர்கள் தண்ணீரை விட்டு வெளியே வரவே இல்லை. ஆனால் அகத்தியர் விடுவாரா என்ன? தண்ணீர் முழுவதையும் தன் உள்ளங்கைக்குள் அடக்கி சித்து விளையாட்டு செய்தார். ஒட்டுமொத்த கடல் நீரும் அவர் கைக்குள் வந்தது. தீர்த்தம் குடிப்பது போல் குடித்து விட்டார். இதை பயன்படுத்தி கொண்ட தேவர்கள் அசுரர்கள் மீது பாய்ந்தனர். இரு தரப்புக்கும் கடும் சண்டை நடந்தது. முடிவில் அரக்கர்கள் கொல்லப்பட்டனர். கடலையே சுருக்கி சாப்பிட்டவர் என்றால் சும்மாவா? மேலும் உலகையே காக்க வேண்டிய தேவர்களையே பாதுகாத்தவர் என்றால் அவரது சக்தி எத்தகையதாக இருக்கும்? அந்த மாமுனிவர் தான் வந்த வேலையை அத்துடன் முடித்து கொள்ளவில்லை. மகாவிஷ்ணு அப்போது மனித அவதாரமான ராம அவதாரம் எடுத்து இலங்கையிலே இருந்தார். ராமனின் மனைவியான சீதாவை அந்நாட்டு அரக்க அரசனான ராவணன் தூக்கிச் சென்று விட்டான். அவளை மீட்பதற்காக பெரும் படையுடன் சென்றிருந்தும் கூட அவரால் ராவணனை அவ்வளவு எளிதில் ஜெயிக்க முடியவில்லை. அங்கு சென்ற அகத்தியர் ராமனிடம் சூரிய வழிபாடு செய்வதன் மூலம் பெரும் பலம் பெறலாம் என கூறி ஆதித்ய கிருதயம் என்னும் சுலோகங்களை போதித்தார். மேலும் அவருக்கு சிவகீதையையும் கற்றுத்தந்தார். ராமபிரானின் இலங்கை வெற்றிக்கு முக்கிய காரணகர்த்தாக்களில் அகத்தியரும் ஒருவர். பின்னர் அங்கிருந்து புறப்பட்டு இமயமலை சாரலுக்கு சென்று தவமிருந்தார். என்ன நேயர்களே, இக்காணொளி பிடித்திருந்ததா? அனைவரும் ரசித்து கேட்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இக்காணொளி பிடித்திருந்தால் இதை தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களும் அகத்திய முனிவர் தோன்றிய வரலாறு மற்றும் அவரின் புலமையை பற்றி அறிந்து கொள்ளட்டுமே. இக்காணொளியினை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். மீண்டும் நாம் வேறொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.